One pot mutton kulambu just வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் ரெடி பண்ணி வச்சோன்னா டக்கு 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 டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த தாராளமாக ஊற்றுற எண்ணெயில் வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணால் குழம்பு நல்லா இருக்காது. நல்லா ஒரு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா குக்கரில் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் வச்சிட்டோன்னா குக்கரில் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். காலையிலே இந்த குழம்பு வச்சிட்டோன்னா நைட்டு டிஃபனுக்குமே ரெடி ஆகிடும். காலையில், மதியம், நைட்டு மூணுத்துக்குமே இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன். நான் வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணாலும் ஓகே. காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணால் தான் கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். அதனால் பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட் இருக்கும். அது காரம் கம்மியாக இருக்கும். அந்த மிளகாத்தூள்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தயிர், நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சோம்ல அந்த தண்ணி மிக்ஸி ஜார் கழுவி ஊற்றி அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விடணும். இந்த கிரேவி தான் குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டை தரும். ஸோ இந்த ஸ்டெப்பையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வேக விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் தனியாக அப்படியே தாராளமாக தெரியணும். அப்போ தான் அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டெப்பு மட்டும் ஃபாலோ பண்ணால் குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ தூரம் மெதுவாக சிம்லேயே வச்சு கொதிக்க விடுறோமோ அவ்வளோ தூரம் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒன்றே கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மட்டனை நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மட்டனை இந்த கிரேவியோடு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேய்க்கக்கூடாது. இந்த மசாலாவோட அந்த மட்டனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக மட்டன் மசாலா, இது வீட்டிலே செஞ்சது, நீங்கள் கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இந்த மசாலாவோட அந்த மட்டன் வந்து நல்லா ஊறணும். அதாவது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்புல அந்த மட்டன் பீஸ்லலாம் அந்த குழம்போட சாறு வந்து உள்ளே இறங்கியிருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அந்த மட்டன் வந்து நல்லா வந்து வேக விடுங்க. அப்படியே தண்ணிலாம் ஊற்றாமல் அப்படியே வேகட்டும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் எனக்கு கிரேவி மாதிரி வேணும்னா லைட்டாக இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய், சோம்பு, கொஞ்சோண்டு கசகசா ஆட் பண்ணி அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் திக்கான கிரேவி மாதிரி கிடைக்கும். நான் இன்றைக்கி தண்ணி மாதிரி தான் வைக்க போகிறேன். ஸோ சாதத்துக்கு தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.